போன வீடியோவில் எண்டில் நம்ம ஹீரோவும் ஒரு பெரிய ஸ்கெலிட்டனாக பார்த்து சமன் பண்ணியிருப்பான். ஆனால் அவன் தான் சமன் பண்ணான்னு அது அவனுக்கே புரியல. அதை பார்த்து அவன் விழுந்திருப்பான். அதோட அந்த வீடியோ முடிஞ்சிருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் அவன் வந்து உன்னோட நார்மல் ஸ்கெலிட்டனை சமன் பண்ணிவிட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு அவனை யோசிச்சுட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கே ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நார்மல் ஸ்கெலிட்டனோட லெவல் 7 இருக்குது. இதோட ஸ்ட்ரென்த்து எப்பயுமே நார்மலாக தான் இருக்குது. இது வந்து வாரியர் கிளாஸ் ஸ்கெலிட்டன் சொல்லிக்கலாம் நம்ம. இதோட ஸ்ட்ரென்த்து வந்து ஹியூமனை விட அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து ஸ்பெஷலாக மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கு. இதுதான் இருக்கிறதுலே ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிக்கலாம். இது வந்து நம்ம ஹீரோவால் 1 இயருக்கு இந்த ஸ்கெலிட்டன் சோல்ஜரை, வாரியர் கிளாஸ் ஸ்கெலிட்டன் சோல்ஜரை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் சரி தமிழா உங்களை டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துச்சு, சண்டை போட்டுங்கடா சொன்னோடனே இந்த ரெண்டு ஸ்கெலிட்டனும் சமன் அந்த சண்டை போட்டுக்க ஆரம்பிக்குதுங்க. சண்டை போட்டுருக்க சொல்ல அந்த நார்மல் கிளாஸ் ஸ்கெலிட்டன் தான் அடிக்க ஸ்டார்ட் பண்ணுது. அது வந்து வாரியர் கிளாஸ் ஸ்கெலிட்டன் வந்து அந்த அடித்த அடியை மொத்தமே டாஜ் தான் பண்ணுது. அதுக்கப்புறம் மொத்த அடியும் டாஜ் பண்ண ஆரம்பிக்குது. இதுவும் நார்மல் கிளாஸ் ஸ்கெலிட்டனும் அதான் சோர்வு அடைஞ்சிருச்சு. சோர்வு அடைஞ்சிட்ட பிறகு சரி இப்போது எல்லாமே முடிஞ்சிச்சா, இவன் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கான். இவன் வந்து அவனோட மைண்டை யூஸ் பண்ணி மொத்த அட்டாக்லேருந்து அவன் நல்லா டாஜ் பண்ணியிருக்கான், சூப்பர் அப்படின்னு நம்ம ஹீரோ comment பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நார்மல் கிளாஸ் ஸ்கெலிட்டன் திரும்பவும் அடிக்க ஆரம்பிச்சு சொல்ல இந்த வாரியர் கிளாஸ் ஸ்கெலிட்டனுக்கு டென்ஷன் ஆகிடுது. அதுவும் நீ என்னென்னா பார்த்துக்கலாம்டா சொல்லிட்டு அது வந்து அதோட பவர், அதை மேஜிக் பவர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்குது. அதோட ஹேண்ட்லாம் மேஜிக் ஹேண்டாக மாற்றி அதை நார்மல் கிளாஸ் ஸ்கெலிட்டன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. நார்மல் கிளாஸ் ஸ்கெலிட்டன் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுது. அதனால் தாங்க முடிக்க முடியல. அதுவே அப்படியே கத்தி வெடித்து பேய்த்த லாக் பண்ணிடுச்சு. அதோட இந்த வீடியோ முடிச்சிச்சு சொல்ல முடியாது. அந்த ஃபைட் முடிஞ்சிச்சு. சேரா தம்பிங்களா போயிட்டு வாடா சொல்லி சமணன் கேன்சல் பண்ணிடுறான். ஸ்டேட்டஸ் விண்டோ ஓப்பன் அப்படின்னு சொல்லிடுறான். சொன்ன உடனே ஸ்டேட்டஸ் விண்டோ ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே இவனுங்க இவ்வளோ நேரம் வச்சுட்டு இருந்தானுங்க, ஆனால் எனக்கு வெறும் 10 HP தான், அதாவது மானா தான் வேஸ்ட் ஆகிருக்கு. ஓகே, என்னோடய இன்னர் மானா வேறு கொஞ்சம் ஹீல் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இதுக்கான ஒரே வழி நான் வந்து அந்த மரண கிணறுல போயிட்டு திரும்பவும் எதனா ப்ளூ கலர் சோல் ஸ்பிரிட்டை போயிட்டு அப்சர்வ் பண்ணணும். அது வந்து என்னோடய உயிருக்கே ஆபத்தாக முடியுது. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது வழி, அது கொஞ்சம் ஒரு டேஞ்சரஸான வழி தான். ஆனால் அதை எப்படின்னா நான் அதை பயன்படுத்தி ஆகணும் சொல்லிவிட்டு அது வந்து என்னென்னா நான் வந்து ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மார்ஷியல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்களா? ஆமாம், நான் தான் மார்ஷியல் ஆர்ட்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. சரி, நீங்கள் இத்தனை வருஷமாக இந்த மைண்ட் செட்லேயே இருந்தது இல்லையே, இப்போ மட்டும் எங்கேருந்து ஞான உதயம் வந்துச்சு அப்படின்லாம் கேட்டுருக்கான். என்ன வகையான மார்ஷியல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க? அதுவாடா, அது வந்து எப்படின்னா அவங்களோட கீ அப்படியே அவங்களோட கீ பவர் அப்படியே உடிக்கிற மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸ். ஐயோ, அது மார்ஷியல் ஆர்ட்ஸ் இல்லையா, அது வந்து டிமானிக் ஆர்ட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் எப்பயும் பேன் பண்ணிட்டாங்க. அது வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா அவ்வளோதான். அதை பற்றி நம்ம வெளியே பேசினாலே நம்மளை ஜெயிலில் பிடிச்சி போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி வெளியே யாருக்கிட்டே சொல்லிட்டு இருக்காரு, அதான் உனக்கு ஒரு நல்ல இதுவும் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயத்த என்கிட்ட மட்டும்தான் சொல்கிறதுக்கு நானும் சந்தோஷம் தான் படுறேன். ஓகே, இந்த மாதிரி விஷயத்த எனக்கு தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போது எனக்கு என்ன மாதிரியான வாய்ஸ் வேணும்னா, ஃபாலோயிங் க்ளவுட் ஆர்டர் ஆர்ட்ஸ் அது கற்றுறியா அப்படின்னு சொன்னான். என்னாலாம் கற்றுக்க முடியாது அப்படின்னு அவனும் சொல்லிட்டு இருக்கான். அது வந்து டிமானிக் ஆர்ட்ஸா, அது நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணுமே அப்படின்னு நம்ம ஹீரோ வில்லத்தனமாக சொல்லிகிட்டு இருக்காரு. சரி, இன்னும் தான் தெரியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஆளுங்கெல்லாம் எங்கே பயிற்சி பண்ணுவானுங்க, எப்படி பயிற்சி பண்ணுறானுங்க அதெல்லாம், அவனுங்கெல்லாம் லைப்ரரியில் போயிட்டு அந்த புக்கை எடுத்து அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவானுங்க. சரி அப்படி சொல்கிறியா நீ, சரி வா நம்ம அப்போனா அந்த லைப்ரரிக்கு போகலாம் அப்படின்ட்டு இவனை சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா நம்மளால அதுக்குள்ளே போக முடியாது அப்படின்ட்டு அவனும் சொல்கிறான். ஏன் போக முடியாது, இந்த புரோக்கன் கிளானோட லீடரே நான் தானே, நீங்கள் நான் போயிட்டு வாங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வழி அனுப்பி வச்சிடறான். அப்புறம் சரி இந்த புரோக்கன் கிளான்லேயே ஸ்ட்ராங்கஸ்ட் ஹிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணிக்கிறது யாருன்னு கேட்டு சொல்கிற அவர் பேர் தான் சொல்கிறான். என்ன சொல்கிறாங்கன்னா லூ லீ யங், அவர் தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஸ்வாட்ஸ்மேனா. சரி நான் இதை ஞாபகம் வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இவர் எவ்வளோ ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஸ்வாட்ஸ்மேன்னா லூ லீ யங் ஓகே. அப்படின்னா அவர் இங்கே இருக்கிறதே first class, second class, third class, அதுக்கு மேலே இருக்கிறது டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிளாஸு. அதெல்லாம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிளாஸுக்கு மேலே தான் இருப்பார்னு நினைக்கிறேன். என்னோட ஸ்கெலிட்டன் சோல்ஜர் கண்டிப்பாக தேர்ட் கிளாஸாக தான் இருக்குது, அந்த வாரியர் கிளாஸ் ஸ்கெலிட்டனு. எப்படி எப்படி பார்த்தாலும் அப்படின்னு பேசிட்டு சொல்லவே நிறைய பேர் வந்து நம்ம ஹீரோவை பற்றி பேசிட்டு இருக்காங்க. என்னடா இவர் முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் எடை கம்மியாகிட்டார் மாதிரி தெரியல. ஏய் உன்னோட கண்ணு கிண்ணு எதனா போயிடுச்சா, அந்த மாதிரிலாம் தப்பாக சொல்லாத, அவர் குடிச்சிட்டு கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஆளுங்க பேசுறதும் கொஞ்சம் ரைட்டாக தான் இருக்குது, நம்ம இதே மெயின்டைன் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து அவனை வந்து அந்த லைப்ரரிக்கு போகிறான். போயிட்டு சொல்ல இந்த 3 பேர் அந்த அங்கே வந்து பாடி கார்ட்ஸாக நின்றுட்டு இருக்காங்க. டேய் அங்கே வருது ஷின்வுன் தானே, நம்ம மாஸ்டர் தானே? ஆமாண்டா, அவரு நேற்றுக்கு இங்கே வராரு. மாஸ்டர் ஷின்வு வாங்க வாங்க, உங்களுக்கு தான் வெயிட்டிங் பண்ணியிருந்த மாதிரியே என் ஹார்ட் துடிக்குது. இவன் பார்க்க சொல்லே தெரியல, இவன் கண்டிப்பாக லீஜிங்கோட ஆளாக தான் இருப்பான்ட்டு, இவன் நியாயமானதாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. என்ன மாஸ்டர் நீங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க? எல்லோரும் எதுக்கு வருவாங்க, புக்கு படிக்க தான் வருவாங்க, அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன். புக்கு படிக்கவா? நீங்கள் படிக்கிற புக்கெலாம் இங்கே இருக்காது மாஸ்டர். நானா புக்கு படிக்க போகிறேன், உனக்கு எப்படி தெரியும்? அதான் இந்த ஊருக்கே தெரியுமே மாஸ்டர், சின்ன சின்னதாக ட்ரெஸ்ஸு போட்ட கேர்ள்ஸோட புக்கு தானே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கானுங்க. இந்த பணியை மட்டும் நான் எப்படின்னா அடித்து தோத்திட்டேன் நம்மளுக்கு ஜிங்சாங் மாஸ்டர் எதனா பெரிய போஸ்டிங் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புழுக்களுக்கெல்லாம் எத்தனை வாட்டி சொன்னாலும் அறிவு வராது சொல்லுவாங்களே, அது உண்மை தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவும். யாரை பார்த்து புழுன்னு சொன்னேன்? ஆமாம் உன்னை தான், உன்னை பார்த்தா புழுவே புழுவோட புள்ளியே புண்ணாக்கே புறம்போக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நடந்து போக ஆரம்பிக்கிறார். நடந்து போக சொல்ல அவனும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறான். தடுத்தோன்னே நம்ம ஹீரோ ஒரு பார்வை பார்க்குறாரு. திரும்பி பார்த்தோன்னே அவனோட ஈரக்கொலை நடுங்கிடுது. நடந்தோடனே நம்ம ஹீரோ பொறுமையாக நடந்து போயிட்டார். என்ன மாஸ்டர் தலை, என்ன தலை, உனக்கு என்ன ஆச்சு, நேற்று ஆசையாக நிற்கிற, எதனா சொல்லு தலை, எதனா பேசு தலை அப்படின்ட்டு அவனுங்க கூட இருந்தாங்களாம் சொல்லிகிட்டு இருக்கானுங்க. என்ன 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 எதனா காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும். ஒரு அதாவது ஒரு புலியை நேரில் பார்த்த மாதிரியே இருக்குது, அவனோட கண் ஒரு ஹியூமனோட கண்ணே இல்லை, அது வந்து ஒரு புலியோட கண்ணு போல் இருக்குது அப்படின்ட்டு அவனும் சொல்லிகிட்டு இருக்கான். என்ன இவர் இப்படி சொல்லிட்டுருக்காரு அப்படின்ட்டு அவனுங்களாம் ஆச்சரியப்படுறானுங்க. என்னால் என்னோடய பயத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேயே சூச்சு போயிடுறான். என்ன தலை நீ இங்கேயே சூச்செல்லாம் போக ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிளினிக்கு தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறானுங்க அவனோட பாடி கார்ட்ஸ்லாம். அதுக்கப்புறம் அதில் இருக்க ஒருத்தவனும் என்ன இவர் இவ்வளோ பவர்ஃபுல்லாகிட்டாரா இவர் வந்து, எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து இந்த மரணத்தோட விழியில் போயிட்டு வந்தார்ல, அதனால் இவர் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. சாதாரண டி ரேங்க்கு ஸ்கில்லுக்கே உனக்கு இவ்வளோ பிழா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நடந்து போயிட்டுருக்காரு. Okay bye.